வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான ஒரு psychology டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா வெண்படம் வரைய சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் கொடுத்து அதுக்கு வந்து Venn Diagram வந்து ஆப்ஷனா கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படிங்கறது கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ரயில்வே எக்ஸாமுக்கு மட்டும் இல்ல, ரயில்வே எக்ஸாம்லயும் கேட்கறாங்க இதே மாதிரி கொஸ்டின்ஸ். அண்ட் நம்மளோட எஸ்ஐ மற்றும் கான்ஸ்டபிள், ஃபயர்மேன், ஜெயிலர் எல்லாத்துக்குமே இந்த டாபிக் வரும். ஸோ டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாமுக்கும் இது வரும், ரயில்வே எக்ஸாமுக்கும் இது வரும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா யானைகள், நாய்கள், மிருகங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டயக்ராம் பார்க்காதீங்க, இதுக்குரிய ரிலேஷன்ஷிப்பை பாருங்க. யானைகள், நாய்கள், மிருகங்கள். ஸோ யானையும் நாயும் என்னன்னு தெரியும் நமக்கு, மிருகங்கள் தெரியும். ஸோ அப்ப மிருகங்களுக்குள்ள என்ன வரும்? யானையும் நாயும் வரும். அப்போ ஒரு டயக்ராம் மிருகம் அப்படின்னா அதுக்குள்ள என்ன இருக்கும்? யானை இருக்கும், நாய் இருக்கும். ஆனா யானையும் நாயும் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தப்பட்டதா? யானைங்கிறது வேற ஒரு மிகம் மிருகம், நாய்ங்கிறது வேற ஒரு மிருகம். சோ அப்படிங்கிறப்போ இது இது தனி, இது தனி, தனித்தனியா வரும். இதுக்கும் ரெண்டுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா இது ரெண்டும் எது? மிருகங்கள். அப்போ இதுக்கான டயக்ராம் அப்படிங்கிறது இதுவா இருக்கும். சோ வெளியே இருக்கிறது மிருகமா இருந்தா இது யானையா இருக்கும், இது நாயா இருக்கும். மத்த எதுவுமே வந்து சம்பந்தமே இல்லாததா இருக்கும். ஓகேவா? சோ எடுத்த உடனே டயக்ராம பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். சோ டயக்ராம் பார்க்காம அவங்க கொடுத்திருக்க ரிலேஷனுக்கு என்ன டயக்ராம் நம்ம வரைய முடியும் அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறியாளர், மரம், பட்டதாரி. பொறியாளர்னா யாரு? இன்ஜினியர். சோ இன்ஜினியரிங் படிச்சவங்க தான் பொறியாளர் அப்படின்னு சொல்லுவோம். பட்டதாரினா என்ன? டிகிரி முடிச்சவங்கள தான் பட்டதாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு டிகிரி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க பட்டதாரி. மரம் அப்படிங்கிறது மரத்துக்கும் பட்டதாரிக்கும் பொறியாளருக்கும் சம்பந்தமே கிடையாது, இது வந்து தனி. ஆனா இன்ஜினியரிங்க்கும் டிகிரிக்கும் இன்ஜினியருக்கும் டிகிரிக்கும் சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ஒரு இன்ஜினியரா இருக்கணும்னா கண்டிப்பா அவர் டிகிரி முடிச்சிருக்கணும். அப்போ எல்லா பொறியாளர்களும் கண்டிப்பா பட்டதாரியா இருப்பாங்க. ஓகேவா? அப்போ இது பொறியாளர் அப்படின்னா இந்த எல்லா பொறியாளர்களும் பட்டதாரி. ஓகேவா? சோ இப்ப இந்த டயக்ராம் வரும். மரம்ங்கிறதுக்கு டயக்ராம் போட்டோம்னா மரத்துக்கும் இந்த பட்டதாரிக்கும் பொறியாளருக்கும் சம்பந்தமே இல்ல, அப்ப அது தனியா வரும். சோ இந்த மாதிரி டயக்ராம் எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு. அப்ப இதுதான் கரெக்டா வரும். சோ இது பொறியாளர் அப்படின்னா இது பட்டதாரி, இது மரம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பூமி, மலைகள், காடுகள். பூமி, மலைகள், காடுகள் இது மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தப்பட்டதா தான் இருக்கு. பூமி, பூமிக்குள்ளதான் என்ன இருக்கு? மலைகள், காடுகள் இருக்கு. சோ அப்போ பூமி இருந்துச்சு அப்படின்னா மலைகள் இருக்கும், காடுகள் இருக்கும். மலைகளும் காடுகளும் சம்பந்தம் இருக்கா? இருக்கு இல்லையா? சில மலைகள் வந்து பாத்தீங்கன்னா சாரி சில மலைகள் வந்து காட்டுக்குள்ள இருக்கலாம், இல்ல சில காட்டுகளுக்குள்ள வந்து மலைகள் இருக்கலாம்.
ஏதோ சம்பந்தம் இருக்கு. ஆனா எல்லா மலைகளும் காடுகளும் கிடையாது, எல்லா காடுகளும் மலைகளுக்குள்ள வராது. ஆனா சில மலைகள் வந்து காட்டுக்குள்ள இருக்கலாம், சில காடுகள் வந்து மலைக்கிட்ட இருக்கலாம். அந்த மாதிரி சம்பந்தம் தான் வருது. அப்போ இது ரெண்டும் சில அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வருது. அப்போ இது மலைகள் இது காடுகள்னு போட்டோம்னா சில மலைகள் வந்து சில காடுகள், சில காடுகள் சில மலைகள் அப்படின்னு வரும். சோ இந்த மாதிரியான டயக்ராம். ஆனா இது ரெண்டும் எதுக்குள்ள இருக்கு? பூமிக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த டயக்ராம் தான் இதுக்கு மேட்சா வரும். அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா மட்டையாளன் கிரிக்கெட் குச்சி. மட்டையாளன்னா பேட்ஸ்மேன். சோ அதுதான் வந்து இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல தமிழ்ல வந்து மட்டையாளன்னு கொடுத்துருக்காங்க. கிரிக்கெட் குச்சிங்கிறது பேட். சோ பேட்டுங்கிறது என்ன? பேட்ஸ்மேன் யூஸ் பண்ணக்கூடியது. கண்டிப்பா எல்லா பேட்ஸ்மேனும் பேட் வச்சிருப்பாங்க. அதனால அதனால மட்டையாளன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சோ இந்த பேட்ஸ்மேன் கண்டிப்பா பேட்ஸ்மேன் எதுல இருப்பாரு? கிரிக்கெட்ல கண்டிப்பா ஒரு பேட்ஸ்மேன் இருப்பார், நிறைய பேட்ஸ்மேன் இருப்பாங்க. அப்போ மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தப்பட்டதா இருக்கு. இப்ப கிரிக்கெட்னா இது எப்படி எழுதலாம் அப்படின்னு பாருங்க. இப்ப பேட்ஸ்மேன், எல்லா பேட்ஸ்மேன் என்ன வச்சிருப்பாங்க? பேட் வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா எல்லா பேட் வச்சிருக்கவங்களும் பேட்ஸ்மேன். அடுத்து பேட்ஸ் எல்லா பேட்ஸ்மேனும் கிரிக்கெட்டுக்குள்ள வருவாங்க. அப்ப இதுக்கான டயக்ராம் எப்படி வரும்? இது வரும். மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா இருக்கும். ஓகேவா? சோ பேட்டு பேட் வச்சிருக்க எல்லாருமே பேட்ஸ்மேனு. எல்லா பேட்ஸ்மேனுமே கண்டிப்பா கிரிக்கெட்டுக்குள்ள இருப்பாங்க. அப்போ இந்த டயக்ராம் அப்படிங்கிறது வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபைனல் கொஸ்டின், எலி பறவை குருவி. எலி பறவை குருவி, இதை பார்த்தாலே தெரியுது பறவைக்கும் குருவிக்கும் கண்டிப்பா ரிலேஷன் இருக்கு. ஓகேவா? சோ எல்லா குருவிகளும் என்னது? கண்டிப்பா பறவைகள் தான். அப்போ குருவின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா குருவிகளும் எதுக்குள்ள வரும்? பறவை அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வரும். ஆனா இந்த பறவைக்கும் எலிக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்ல பறவைக்கும் எலிக்கும் குருவிக்கும் சம்பந்தம் இருக்கா? கிடையாது. இது தனியா வரும், எலிங்கிறது தனியா வரும். அப்ப இதுக்கான டயக்ராம் அப்படிங்கிறது இதுவா இருக்கும். சோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து Venn Diagram வந்து ரிலேஷன்ஷிப் கொடுத்திருப்பாங்க. கொடுத்துட்டு Venn Diagram வரைய சொல்லியிருப்பாங்க. சோ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி கொஸ்டினுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர் செக் பண்ணாதீங்க. அவங்க கொடுத்துருக்க ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்க படம் வரைங்க. சோ நீங்க படம் வரையும் போது அந்த ஆன்சர் வந்து எதோட மேட்ச் ஆகுது அப்படிங்கறத செக் பண்ணாலே உங்களுக்கு ஆன்சர் கரெக்டா வரும். சோ இந்த மாதிரியானதுக்கு வந்து நிறைய பிராக்டிஸ் பண்ணுங்க. பிராக்டிஸ் பண்ணா ஈஸியா ஆன்சர் ஒரு மார்க் அப்படிங்கிறது ஈஸியா நீங்க எடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோல வேற ஏதாவது நான் எழுதுறதுக்குள்ளேயே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு இல்ல தப்புன்னு தோணுச்சுனாலும் நீங்க வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி.